Welcome to Kanishka real estate.
இப்போ மொதல் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அதான் ஃப்யூச்சரில் போகிற வீடியோவில் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதி இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்டேஜ். இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் G H அருகில் இருக்குதுங்க. ஹவுஸ் ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் வச்சுக்கிறதுக்கான வசதி இருக்குதுங்க. டூ வீலர் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸு கொடுத்துருக்காங்கங்க. மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு அடி அகலமும் எழுபத்தி ஆறு அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹவுஸோட Age of building பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வருஷங்க. இதாங்க மெயின் டோருங்க. டபுள் டோரில் டிக்கெட் பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இது லிவிங் ஹாலுங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க. தெற்கு பார்த்த மனைங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமு, திங்ஸ் வச்சுருக்கிற லாப்ட் வசதி, லோ சீலிங் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Indian toilet with attach bath, wash basin எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு ரூமுங்க. இதை நீங்கள் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதி, லாப்ட் வசதி, த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது பேக் சைடுங்க. இது காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடம் இருக்குதுங்க. மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா கார்னர் மனைங்க இது. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுருக்காங்க, லாப்ட் வசதி, கபோர்டு வசதி, ஸ்டோரேஜுக்கான விண்டோ, டவுன் சைட்லேயும் ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு லட்சங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இது டெர்ரஸுங்க. ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதி இருக்குதுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கடையும் இருக்குதுங்க. இது கமர்ஷியலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.